So முதல் மூணு ஸ்டேஜை வந்து நம்ம ஈஸியாகவே நம்மளே க்யூர் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னீங்க. ஃபோர்த் ஸ்டேஜ் தான் கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ வெளிநாடுகள் அதுக்கான அட்வான்ஸ் டெக்னாலஜி எதுவும் வந்திருக்குதா சார்?
வெளிநாட்டில் என்ன இருக்கோ அடுத்த நாள் இந்தியாவில் இருக்காது. ஸோ என்ன வேணுமோ நம்ம இந்தியாவில் எல்லாமே இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அங்கே இருக்கிற காஸ்ட்டை விட இந்தியாவில் இருக்கிற காஸ்ட் கம்மி. கம்பெனிஸ் எல்லாமே தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரி அப்படிங்கிற இந்தியாவுக்கு மெடிசன்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் கொடுக்குறாங்க. ஒன்லி திங், அந்த கம்மியான ரேட்டு கூட நம்மளால் அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் ஒரே வித்தியாசமே தவிர, நீங்கள் அமெரிக்கா, யூகே, ஆஸ்திரேலியாவில் போய் என்ன விதமான ட்ரீட்மெண்ட் வேணுமோ எல்லா ட்ரீட்மெண்ட்டும் நம்ம ஊர்லேயே இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, இன்றைக்கி எந்த ஸ்டாண்டர்ட் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டோ எல்லாமே இந்தியாவில் அவைலபிள்.
ஸோ நீங்கள் முன்னாடி சொல்லியிருந்தீங்க Cancer பேஷண்ட்டுடைய லைஃப் ஸ்பேன் வந்து கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் அதிகம் இருக்கும் ட்ரீட்மெண்ட்க்கு அப்புறம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ வந்து மக்களுக்கு அந்த ஒரு பயம் இருக்குதா சார் இப்போவும்?
கண்டிப்பாக எவ்வளோ தான் நம்ம வந்து அவங்கள ஒன்றும் பயப்படாதீங்க, பிரஸ்ட் Cancer நல்ல குணமாயிடும் அப்படின்னாலே அந்த Cancer அப்படிங்கிற ஒரு வேர்டை கேட்டாலே மக்களுக்கு வந்து ரொம்ப பயம் வந்துடுது. ஸோ ஃபஸ்ட்டு பயம், அந்த பயத்துலேருந்து அவங்கள தெளிவுபடுத்தி அடுத்தது ட்ரீட்மெண்ட்டை பற்றி நான் சொல்லி புரிய வைக்கிறதுக்கும், அந்த ட்ரீட்மெண்ட் பற்றி அவங்களுக்கு சில தவறான தகவல்கள் இருக்குது. ஏன்னா நம்ம கூட வரவங்க எல்லாரும் வந்து எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு நீ நல்லா ஆயிடுவ அப்படின்றத விட்டுட்டு உனக்கு முடி கொட்டிடும், சாப்பிட முடியாமல் போயிடுவேன், டயர்ட்னஸ் ஆகிடும் அப்படின்னு ஒரு நெகட்டிவான இம்பேக்ட் தான் பேஷண்ட்ஸ்க்கு கொடுக்குறாங்க. யாருமே வந்து நீங்கள் நல்லா ஆயிடுவீங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணால் நல்லா ஆகிடும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் இது யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நம்ம ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறத அவங்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் டெம்பரரி, மருந்து கொடுக்கும்போது மட்டும்தான் இந்த சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும். மருந்து கொடுத்து ஒரு ஒரு மாதத்தில் இந்த சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் போயிட்டு நீங்கள் நார்மல் இதுக்கு வந்துடுவீங்க, உங்களோட டே டு டே ஆக்டிவிட்டீஸ் நார்மலாக வந்துடுவீங்க, நீங்கள் திருப்பி வேலைக்கு போகலாம், உங்கள் வீட்டு வேலைங்க எல்லாம் நம்ம செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸ் அவங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது ஒரு ரெண்டு நாளில் அவங்க அதை தெளிவாகி ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்க. ஸோ முன்னாடியோட இப்போது அந்த தெளிவு கொஞ்சம் மக்கள்கிட்ட இருக்குது, ட்ரீட்மெண்ட்டுக்கு இப்போ ஒத்துக்கிறாங்க.
இப்போது பிரஸ்ட் கேன்சர்னால ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னா அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களும் இதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், இல்லை நம்மளுக்கு இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கிறது எந்த அளவுக்கு அவசியம் சார்?
குட். இப்போ பிரஸ்ட் கேன்சரை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஜெனட்டிக் கேன்சராக வர்றதுக்கான சான்சஸ் கொஞ்சம் அதிகம். கொஞ்சம் அதிகம்னா எப்படி, இருபதில் ஒருத்தருக்கு தான் இந்த Cancer ப்ரெஸ்ட் ஜெனட்டிக்காக வர்றதுக்கு. ஸோ எல்லாருக்குமே இது ஜெனட்டிக்காக வர்றதுக்கான சான்சஸ் கிடையாது. ஸோ நாங்கள் பேஷண்ட் ஒருத்தவங்க வராங்க, ப்ரெஸ்ட் கேன்சர்னு புதுசாக கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கக்கிட்ட கேள்வி கேட்போம். உங்கள் ஃபேமிலியில் வேறு யாருக்காவது Cancer இருக்கா? அப்போது யார் யாருக்கு என்ன விதமான Cancer இருக்குது? சப்போஸ் அவங்க ஃபேமிலியிலே ஒருத்தருக்கு ப்ரெஸ்ட் Cancer இருக்குது, இல்லை ஓவரி யூட்ரஸ் Cancer இருக்குது, இல்லை மேல்ஸில் ப்ரெஸ்ட் Cancer இருக்குது, மேல்ஸுக்கு ப்ராஸ்டேட் Cancer இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அப்போ ஜெனட்டிக்கலாக அவங்க ஃபேமிலியில் Cancer வர்றதுக்கான சான்சஸ் அதிகம். சில ஜெனட்டிக் கேன்சர்ஸை நம்ம ஈஸியாக டயக்னோஸ் பண்ண முடியும். பிளட் டெஸ்ட்லேயே நம்ம வந்து சில Li Fraumeni syndrome, BRCA gene testing, Cowden syndrome, இந்த மாதிரியெல்லாம் சில சில டெஸ்டிங்கெல்லாம் ஈஸியாக பிளட்லேயே நம்ம பண்ணிடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது முதல்ல பேஷண்ட்டுக்கு இந்த நோய் இருக்கா, இந்த ஜெனட்டிக் ப்ராப்ளம் இருக்கான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பேஷண்ட்டுக்கு இந்த ஜெனட்டிக் ப்ராப்ளம் இருந்தால் தான் அவங்க கூட பிறந்தவங்களுக்கும் அவங்களுக்கு பிறந்தவங்களுக்கும் அதுக்கப்புறம் டெஸ்ட் பண்ணணும். ஸோ பேசிக்காக எல்லாரும் நம்மக்கிட்ட வந்து கேட்குறது, சார் எங்கள் பரம்பரையிலே யாருக்குமே இல்லை, எனக்கு மட்டும் ஏன் வந்தது அப்படின்னு கேட்பாங்க. பட் நம்ம என்ன சொல்கிறோம், இது ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் மாதிரி, இது யாருக்கு வேணாலும் வரலாம். வெரி ரேர்லாக தான் ரேர்லி தான் இந்த ஹெரிடிட்ரியாக வர்றதுக்கான சான்சஸ். ஸோ ட்ரிபிள் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லுவோம். இஆர், பிஆர், ஹெர் டூ இந்த ஹார்மோன் டெஸ்ட்டு யாருக்கு நெகட்டிவாக இருக்கோ அவங்களுக்கு ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு கீழே ப்ரெஸ்ட் Cancer வருது அப்படின்னு சொன்னால் இவங்க ரெண்டு கேட்டகரி ஆஃப் பீப்புளுக்கு நம்ம ஜெனட்டிக் டெஸ்ட் பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கு தான் ப்ராப்ளம் அந்த ஜெனட்டிக்காக வர்றதுக்கான சான்சஸ் அதிகம். ஐம்பது வயசுக்கு மேலே வரவங்களுக்கான சான்சஸ் வந்து மோஸ்ட்லி ஹார்மோனல் சேஞ்சஸ், என்விரான்மெண்டல் சேஞ்சஸ்னால வர கேன்சர்ஸ் தான். ஸோ இந்த fifty years less triple negative breast கேன்சர்ஸ்க்கு நம்ம ஜெனட்டிக் டெஸ்ட் பண்ணுவோம். முக்கியமாக இப்போ பார்த்தீங்கன்னா ஏஞ்சலினா ஜோலின்னு சொல்லுவோம். ஏஞ்சலினா ஜோலி வந்து பிராக்கானஸ் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க அம்மாவுக்கு Cancer இருந்ததுனால அவங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கும் பிராக்கா பாசிட்டிவ் அப்படின்னு வந்ததுனால அவங்க ரெண்டு மார்பகத்தையும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. இது ப்ரொஃபிலாக்டிக் மாஸ்டெக்டமின்னு சொல்லுவோம். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜெனட்டிக் டெஸ்டிங் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதை நம்ம சொல்லும் போது மக்களுக்கு ஒரு பயம் வருது. பட் மக்களோட அண்டர்ஸ்டாண்டிங்கும் இப்போ இம்ப்ரூவ் ஆகிடுச்சு. அவங்களாம் இப்போ வந்து சார் எங்கள் ஃபேமிலியில் இருக்கா, நான் ஏதாவது டெஸ்ட் பண்ணணுமான்னு கேட்குறாங்க. ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்ததுக்கு இப்போ நாங்கள் ஜெனட்டிக் டெஸ்ட் பண்ணிக்கூட அக்செப்டன்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது.
ஸோ இப்போ நீங்கள் பேசுறதுலேருந்து எனக்கு என்ன புரிஞ்சுக்க முடிஞ்சுன்னா, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியை விட இப்போ வந்து மக்கள்கிட்ட பிரஸ்ட் Cancer பற்றின அவேர்னஸ் நல்லாவே இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. அதே சமயத்தில் பிரஸ்ட் கேன்சர்னால பாதிக்கப்பட்ட மக்களுடைய எண்ணிக்கை எப்படி இருக்குது சார்?
எண்ணிக்கை ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகுது. ரெண்டு விதத்தில் இது அதிகமாகுது. ஒன்று, நம்பர் ஆஃப் பீப்புள், நம்ம மக்கள் தொகை அதிகமானதுனால Number of cancer patients affect ஆகிறதும் அதிகமாகுது. முன்னாடி ஆயிரத்துக்கு ரெண்டு பேருன்னா இன்றைக்கும் அதே ஆயிரத்துக்கு ரெண்டு பேர் தான். ஆனால் நம்பர் ஆஃப் பீப்புள், மக்கள் தொகை அதிகமாகிடுச்சு. So numbers of cancer patients அதிகமாகுது. ரெண்டாவது, நம்ம சாப்பிட்ற உணவு பழக்கங்களில் ஹார்மோனல் சேஞ்சஸ் நிறைய இருக்குது. அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் நிறைய இருக்கிறதுனால பிரஸ்ட் Cancer வர்றதுக்கான வாய்ப்புகளும் இப்போ நிறைய இருக்குது. உதாரணத்துக்கு நான் இப்போ சென்னை ஒரு ஒரு லட்சத்துக்கு ஒரு நாற்பத்தி நாலு பேர் நமக்கு பிரஸ்ட் Cancer வருது அப்படின்னு சொன்னால், அது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஒம்பது பேஷண்ட்டுக்கு தான் இருந்தது. ஆனால் இந்த பத்து வருஷத்தில் அந்த பிரஸ்ட் கேன்சரோட எண்ணிக்கை பதினஞ்சு அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு இன்றைக்கி பிரஸ்ட் கேன்சரோட தாக்கம் அதிகமாகிட்டே இருக்குது. சொல்லப்போனால் number one cancer in India for females breast cancer தான்.
ஸோ நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது ஃபுட் ஹேபிட்ஸ் வந்து ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுது இல்லையா இந்த பிரஸ்ட் கேன்சரில்? ஸோ என்ன மாதிரியான பழக்கத்துக்கு வரணும் சார் நம்ம?
ஃபுட் ஹேபிட்ஸ் வந்து நம்ம மோஸ்ட்லி இப்போ ஜங்க் ஃபுட்ஸ் எடுத்துக்கிறோம். ஸோ அதில் இருக்கிற கொலஸ்ட்ரால், ஃபேட்ஸ் எல்லாம் ரொம்ப அதிகம், சால்ட் எல்லாம் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம இயற்கையான உணவுகள், வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கணும். சிம்பிளாக பாயில் பண்ண ஃபுட்ஸ் எடுத்துக்கணும். நம்ம தந்தூரி ஐட்டம்ஸ் அந்த மாதிரிலாம் எடுத்துக்காமல் சிம்பிள் பாயில்டு ஃபுட்ஸ் எடுத்துக்கணும். ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் சொன்ன மாதிரி, ப்ளஸ் எக்ஸசைஸ். ஸோ சிம்பிளாக நீங்கள் நடந்தீங்கனாலே போதும். ஒரு நாளைக்கு ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் நடந்தீங்கனாலே உங்கள் பாடியில் இருக்கிற கலோரிஸ் எல்லாம் கொஞ்சம் பேர்ன் ஆகும்போது எக்ஸஸ் ஆன ஃபேட்டும் நம்ம பாடியில் குறைஞ்சிரும். இந்த ஃபேட்டு தான் நமக்கு ஹார்மோனல் சேஞ்சஸை உண்டு பண்ணி Cancer வர்றதுக்கான சான்சஸை அது இன்க்ரீஸ் பண்ணும். குறைஞ்சபட்சம் நீங்கள் இருபது நிமிஷம் walking, exercise, fruits and vegetables, கொஞ்சம் சன்ஷைன். ஸோ நமக்கு விட்டமின் டி த்ரீயும் இப்போ நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. எல்லாருமே வந்து வெயிலுக்கு பயந்து ஏசிலேயோ வெளியே போகிறதுக்கோ நம்ம பயப்படுறோம். இந்த விட்டமின் டி த்ரீயும் ஒரு முக்கியமான காரணம் நம்ம போன் ஸ்ட்ரென்த்து கம்மியாகிறதுலேருந்து Cancer ரிஸ்க் அதிகமாகிறதுலேருந்து. ஸோ காலையிலையோ இல்லை சாயந்தரமாவோ சூரிய வெளிச்சம் நம்ம உடம்பு மேலே படுற மாதிரி நம்ம இருக்கணும்.